மரணம். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், அனைத்து உயிர்களும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்று. நன்றாக கவனியுங்கள், அல்லாஹ் அனைத்து உயிர்களுக்கும் மரணம் வந்தடையும் என கூறவில்லை. அனைத்து உயிர்களும் மரணத்தை சுவைக்கும் என கூறுகிறான். உங்களுக்கான மரண நேரம் நெருங்கியதும் ஒரு நொடி பிந்தவும் மாட்டீர்கள், முந்தவும் மாட்டீர்கள். வானில் இருந்து மலக்குல் மௌத் இறங்குவார்கள். நீங்கள் தொழுகையை தொழுது ஜக்காத்தை முறையாக கொடுத்து நன்மைகள் செய்து நல்லோர்களில் நின்றால் ஒரு இலையின் மீது இருக்கும் தண்ணீர் எப்படி வழிந்து போகுமோ அதுபோல உயிர் உடம்பை விட்டு லேசான முறையில் வெளியே எடுக்கப்படும். பிறகு அந்த நல்ல ஆத்மா ஏழு வானங்கள் கொண்டு செல்லப்படும். அங்கு இவரது மகன் அல்லது மகள் என இந்த உலகில் என்ன பெயர் அவருக்கு சூட்டப்பட்டதோ அந்த பெயர் அங்கு குறிக்கப்பட்டு கீழே அனுப்பப்படும். பின் அவரது உறவுகள், பிள்ளைகள், மனைவி அனைவரையும் விட்டு கபருக்குள் வைக்கப்படும். அவர்கள் அடக்கம் செய்து சிறிது தூரம் சென்ற பின்பு அந்த உயிருக்கு கபூரின் கேள்வி கணக்கு ஆரம்பிக்கப்படும். அந்த மூன்று கேள்விகளையும் அந்த நல்ல ஆத்மா விரைவில் பதில் கூறிவிடும். பின் சொர்க்கத்தின் வாசல் அந்த நபருக்கு திறக்கப்படும். குளிர்ந்த காற்று வீசப்படும். அந்த உயிர் ஒரு புது மணமகன் எப்படி உறங்குவானோ அதுபோல கியாமத் நாள் வரை சொர்க்கத்தின் பட்டு கம்பளியில் அந்த கபூரில் உறங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் தொழுகையை முறையாக தொழாமலும் ஜக்காத்தை முறையாக கொடுக்க தவறினால் மரண நேரம் வரும். அந்த உயிர் பயத்தால் உடம்பின் அனைத்து பகுதிகளுக்கும் ஓடிக்கொண்டிருக்கும். அப்போது வானில் இருந்து மலக்குல் மௌத் இறங்குவார்கள் அந்த கெட்ட ஆத்மாவின் உயிரை கைப்பற்ற. பயத்தால் ஓடிக்கொண்டிருக்கும் அந்த கெட்ட உயிரை முட்கள் மீது போடப்பட்ட ஒரு ஈரத் துணி எடுக்கும்போது எப்படி கிழிந்து நசுங்கி அதனை பித்து வெளியே எடுக்கப்படுமோ அதுபோல அந்த உயிரை மலக்குல் மௌத் அவர்கள் கைப்பற்றுவார்கள். பின் அந்த ஆத்மாவை ஏழாவது வானம் கொண்டு செல்ல மேலே கொண்டு செல்வார்கள். ஆனால் அதன் தீமையின் காரணமாக முதல் வானத்திலேயே அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு இந்த ஆத்மாவிற்கு இழிவு உண்டாகட்டும் என கூறப்பட்டு கீழே பூமிக்கு தூக்கி வீசப்படும். அவரது அனைத்து உறவுகளும் அவரை கபூரில் விட்டு சென்ற சில அடிகளில் அந்த உயிருக்கு கபூரின் கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். எப்படி பதில் கூற முடியும் அந்த கேள்விகளுக்கு? நீ அல்லாவிற்கு பயந்து பாவங்களை விட்டு விலகி தொழுகையை நிலைநாட்டி இருந்தால் கூறுவாய், மன் ரப்புக்க, உன் இறைவன் யார் என்ற கேள்விக்கு அல்லாஹ் என்று. நமது தூதர் நமக்காக சகா நேரமும் கவலைப்பட்டவர். அவரின் சுன்னாவை பின்பற்றி இருந்தால் நீ கூறுவாய், மன் நபியிக்க, உன் இறை தூதர் யார் என்ற கேள்விக்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று.
இறுதியாக இறைவனால் இறக்கப்பட்டு நமது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மொழியப்பட்ட திருக்குரானை தன் வாழ்க்கையாக எடுத்து வாழ்ந்திருந்தால் நீ கூறுவாய், மன் தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்ற கேள்விக்கு இஸ்லாம் என்று. ஆனால் இவற்றிற்கு பதில் கூற முடியாத அந்த கெட்ட உயிருக்கு நரகத்தின் ஜுவாலைகள் திறக்கப்படும், நரகத்தின் காற்று வீசப்படும், கபூர் நெருக்கப்பட்டு அவரது விலா எலும்புகள் நசுக்கப்படும். பிறகு இரண்டு மலக்குகள் அவரது தலைக்கு அருகில் இருந்து யுக முடிவு நாள் வரை அந்த கெட்ட ஆத்மாவின் தலையில் சம்மட்டியால் அடித்து கொண்டிருப்பார்கள். கபூரின் வேதனையை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்தில் சகா நேரமும் பாவமன்னிப்பு கேளுங்கள். கபூரின் வேதனையை விட்டும் பாதுகாப்பு கேளுங்கள். நம் வாழ்க்கையை நாம் எப்படி வாழ்கிறோமோ அவ்வாறே நமது மரணம் அமையும்.